காலையில் 6 மணிக்கு டோக்கன் வாங்கிட்டு ஒரு 10 மணி போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 10 மணிக்கு மேலே கடலுக்கு போனாங்க. கடலுக்கு போனவங்கள நான் இரவு 10 மணிக்கு 10:30க்கு மேலே அவங்க நேவி முட்டிட்டதாக ஒரு தகவல். இந்த 4 பேரோட நிலைமை என்னாச்சுன்னு தெரியல. 4 பேருடைய குடும்பத்துக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? நம்மளுடைய அரசாங்கம் தயவு செஞ்சு நம்மளுடைய அரசாங்கம் நேவல் ஹெலிகாப்டரை வச்சு என்னன்னு தேட சொல்லுங்கள். தேட சொல்லணும். தேட சொல்லி அவங்களுடைய தகவலை நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கணும். தெரிவிக்குமாறு தயவு வந்து கேட்டுக்கிறேன்.
ஆனால் ஒரு போட்டோட மதிப்பு எவ்வளோண்ணே?
25-30 லட்ச ரூபாய் நெருக்கி வரோம்.
அதனால் உங்களுக்கு என்ன பாதிப்பு?
என்ன அவ்வளோதான். நீ நான் எங்கேயாவது வேலைக்கு போக வேண்டியது, ஏதாவது ஒரு ஹோட்டல் வேலைக்கு போக வேண்டியதுதான். எங்கேயாவது ஒரு எனக்கு நான் கடற்கரையை விட்டு முன்ன நேற்றோடு எனக்கு கடற்கரைக்கு எனக்கு உள்ள பாந்தம் முடிஞ்சு போச்சு. ஏதாவது எங்கேயாவது ஒரு வேலைக்கு கூலி வேலைக்கு தான் போகணும். குடும்பத்தை காப்பாற்றணும், கூலி வேலைக்கு. 2 பிள்ளைங்க இருக்குது, காப்பாற்றணும், கூலி வேலைக்கு போகணும்.
உங்கள் பேர்?
ராமேஸ்வரத்தில் தடைக்காலம் முடிஞ்சு இலங்கை கடற்படை தொடர்ந்து சிறைபிடிக்கிறதா தான் இருக்குது. 45 நாளுக்குள்ளே இந்த மாதம் 45 நாளைக்குள்ளே 10க்கும் மேற்பட்ட படகு மட்டும் ராமேஸ்வரம் பகுதியில் விசைப்படகு பிடி விட்டுருக்காங்க. பாம்பன் பகுதியில் 4 விசைப்படகு 25 மீனவரை பிடிச்சிருக்காங்க. இது தொடர்கதையாக இருக்குது. மத்திய அரசு கண்டித்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். ஆனால் மத்திய அரசு வந்து இதை கண்டுகொள்ளாமல் வாயே திறக்க மாட்டேங்குது. இன்றைக்கு கூட நேற்று வந்து ராமேஸ்வரத்தில் 700 படகு இருக்குது. ஆனால் கடலுக்கு போனது 300 படகு தான் போயிருக்கு. என்னென்னா பயந்துக்கிட்டு மீனவர்கள்லாம் இந்த தமிழ் ராமேஸ்வரத்தை விட்டு எல்லாருமே வெளி மாநிலங்கள் கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவுக்கு போயிட்டாங்க தொழிலுக்கு. ஏன்னா கடலுக்கு போனால் சிறை பிடிச்சி வச்சிடுறாங்க, 1.5 வருஷம் 2 வருஷம் ஜெயில் வைக்கிறாங்கன்னு சொல்லி மீனவர் பயந்துக்கிட்டு போகிறாங்க. நேற்று காலையில் மீன்பிடி அனுமதிச்சிட்டு வாங்கி போன போட்ட இலங்கை கடற்படை கச்சேரி பகுதியில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த படகை முட்டி மோதி மூழ்கடிச்சிட்டுன்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. அந்த 4 மீனவருடைய கதி என்னாச்சுன்னு தெரியல. உடனே மத்திய மாநில தலையிட்டு துரித நடவடிக்கை எடுத்து அந்த மீனவர்களை உடனே காப்பாற்றி எங்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கணும். அப்படி சேர்க்கலைன்னா இது வந்து மீனவர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தும். அரசு துரித நடவடிக்கை எடுத்து உடனே அந்த மீனவர்களை காப்பாற்றணும்.
டேய் டேய் டேய்.
தேடி பிடிச்சி எடுத்து கொடுக்கணும். ஒரு ஆளா ரெண்டு பேரும் உடனே உடனே இப்போ வரணும். ரெண்டாவது அந்த மிஸ் ஆகின
அப்புறம் வந்து எல்லாரும் இதோட மறுபடியும் மக்கள் வந்து கொந்தளிச்சு கிளம்புவாங்க. மீனவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு உயிர் பாதுகாப்புக்கு என்ன மாதிரி இருக்காங்க?
தடைக்காலத்திலிருந்து கடலுக்கு.